ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும், கண்டினியூவாக தீபாவளி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எத்தனை வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி இன்றைக்கி வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இங்கே பாருங்கள், தீபாவளிக்கு வந்த பண்டல் தான் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தான் வந்துருந்துச்சு, எடுத்து அடுக்கி வச்சுட்டே இருந்தாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் ஹோல்சேல் ரேட்னால தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் சொல்லி சொல்லுவோம். எப்பயுமே இந்த கம்மியான ரேட்டில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால இந்த ரேட்டு இவ்வளோ கம்மியாக நீங்கள் எங்கேயுமே சாரி வாங்கியிருக்க மாட்டீங்க. தீபாவளிக்கு அவ்வளோ கம்மியாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறதுல வேறு லெவல்னு சொல்லலாம். இப்போ பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான். சூப்பராக இருக்கும் பாருங்களேன். ஃபைவ் ஹண்ட்ரட் டூ போட்டிருக்காங்க, எயிட் ஹண்ட்ரட்னு. இது எவ்வளோ இருக்கும் கெஸ் பண்ணிடுவீங்களா? நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா அது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி தான் Calcutta hand hand work saree. அதெல்லாம் தௌசண்ட்க்கு மேலே நான் போட்டிருப்பேன், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. அண்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஏன்னா work heavy work, border lace வச்சுருப்பாங்க, அந்த முந்தியில் இருக்கும், கைக்கு வந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வேணுன்றது இருக்கும். இது ப்ளூ கலரில் சாரி, அந்த லைட்டு க்ரீன் பிஸ்தா க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு பல்லு மாதிரி வரும். அந்த மாதிரி கலர் லைட்டு கலரில் கொடுத்துருப்பாங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. அண்ட் வித் ப்ளவுஸோடு வரும். ஒர்க் சாரி எனக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி வேணும், கம்மி ரேட்டில் வேணும், பட்ஜெட்டில் வர்ற மாதிரி வேணும்னா எப்பயுமே சொன்னதான் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இவ்வளோ ஹெவி ஒர்க் வச்ச சாரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இங்கே மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸில் இங்கே வந்து நிறைய வாங்குறாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த சாரி ஒர்த்துன்னு தோணும். ஏன்னா நீங்கள் மதுரையில் அதர் சாப்பாடு கம்பேர் பண்ணுறப்ப இந்த ரேஞ்சு கிடைக்கிது. கலர்ஸ் பாருங்களேன், எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹண்ட்ரட் சாரி தான். வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. எங்கனாலே சூட் பண்ணல, ஐயோ ஷாக் ஆகிட்டு ஒரு இதுலேயும் பார்க்குறேன், என்னோட இவ்வளோ கம்மியாக எந்தெந்த டிசைன்லாம் வந்துருக்கு, என்னடா புதுசாக இருக்கிற தீபாவளி இவ்வளோ இறக்கியிருக்காங்கன்னு பார்த்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு கலெக்ஷனு, நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பீஸ். எடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நின்று நின்று எடுத்துகிட்டு இருந்தோம். ஏய் இப்போ தான் கொண்டாங்க கொண்டாங்க, வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன், ஹேங்கரில் போடட்டும். ஏன்னா அவ்வளோ பீஸ் வந்திருக்கு, இன்னும் வந்துகிட்டே இருக்கும் தீபாவளி முடிய. நம்மளால் சூட் பண்ண சூட் பண்ணி வந்திருக்கோம். நீங்கள் போயிட்டீங்கன்னா வெறுங்கையாலாம் வர மாட்டீங்க, எப்படி எடுத்துகிட்டே வருவீங்க, உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த சாரியும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா டிசைன் வேறு மாதிரி இருக்கும், சிம்பிளாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம், எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி சிக்ஸ் கிடைக்கும். ஏன்னா இது சிம்பிளாக வந்திருக்குல்ல, அதனால் அந்த சாரி ஹெவியாக இருக்கும். இது வந்து சிம்பிளாக இருக்கும், சைனிங்காக இருக்கும், பார்ட்டி வியர் மாதிரி இருக்கும். அது ஃபங்க்ஷன் கட்டலாம், இது பார்ட்டி வியர் மாதிரி இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. ஆல்ரெடி கண்டினியூவாக பார்த்தவங்களுக்கு தெரியும், கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க அது எங்கே இருக்குன்னு சொல்லி. அதுக்கு தான் அந்த ஷாப்போட தெரியட்டுன்னு சொல்லி சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து நான் காட்டியிருக்கேன். ஏன்னா அப்போ நீங்கள் பார்த்தவங்க இதவே டெய்லி பார்த்து போர் அடிச்சுன்னா அப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க.
வேஸ்ட்டாக போயிடும், எதுக்கு இதை போட்டுட்டு சொல்லி நான் அதுக்கு நான் எடிட் பண்ணி போட்டு இது எதுக்குன்னு விட்டுருவேன். சரி இதை கேட்குறாங்கல்ல ஒரு ஒருத்தர், அவங்களுக்கு வந்து இடைக்கிடைக்கு என்னைக்காச்சும் நான் போடுவேன். இல்லாட்டி வேறு வீடியோ பார்த்தா அதிலே தெரியும் அவங்களுக்கு. கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த கல்கத்தா ஹேண்ட் சரியில் eight hundred sixty six and with ப்ளவுஸோடு இருக்கும். ஒயிட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர்னு சொல்ல சில்வர் கலரும் அந்த ஸ்டோன் வச்சது மேட்சாக இருக்கும் போடுறதுக்கு. அந்த சில்வர் கலர் ஸ்டோன் வச்ச கலரை கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஒரு பார்ட்ரு, ஆனால் சாரி ஃபுல்லாக புட்டு புட்டாக போட்டிருப்பாங்க. டிஸ்டர்ப்லாம் பண்ணாது நம்மளை. அந்த ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி மெட்டீரியல் தான் என் பொண்ணு அன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு டே டைம் நைட்டு ரெண்டு டைமே கட்டலாம். கலர்ஸ் நிறையா இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும். தீபாவளிக்கு இந்த மாதிரி செட்டு சாரி கட்டி நைட் டைமில் ரொம்ப நல்லாயிருக்கும். மூவி பார்க்க போகிறப்ப கட்டிட்டு போகலாம். என்னைக்கு தீபாவளி அன்றைக்கி நீங்கள், இல்லாட்டி நீங்கள் டே டைம் கோயிலுக்கு போகிறப்ப கட்டிட்டு போகலாம் மார்னிங். ஏன்னா ரெண்டு டைமே நல்லாயிருக்கும். இன்னும் கலெக்ஷன் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் நின்றுட்டு இருந்தேன். இந்த வந்து போடுவாங்க பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. எடுத்து இப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒன்று போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் எடுக்கிற சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க வச்சுங்க, இது வந்து நம்ம கல்கத்தா மும்பை கல்கத்தா சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு மும்பைன்னு சொல்லுவோம், பாம்பே சொல்லுவோம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பாம்பே இருந்தால் மும்பை ஆக்கிட்டாங்களா, அதே தான் நான் எழுதியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே சென்னைன்னு எழுதியிருக்காங்க. நம்ம மும்பை சென்னைன்னு தான் வாசிக்கணும். பாம்பே இது எழுதியிருக்கிறது, அதில் பாம்பே சென்னைன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இந்த சாரி நேமு பாம்பே சென்னை. நான் சொன்னேன் மும்பை டு சென்னைன்னு சொல்லுவோம், முடிஞ்சுட்டேன் சொன்னேன். நான் மும்பை டு சென்னைன்னு பேர் வச்சுட்டேன் சாரிக்கு. பாம்பே சென்னைன்னு போட்டேன், மும்பை டு சென்னை. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி நைன். இதுவும் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸு அண்டு வந்து டிசைன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இதில் இதுவும் அழகாக இருக்கும், ஸ்லிம்மாக காட்டு. இந்த மாதிரி சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ட்டி வேராக யூஸ் பண்ணால் நைட் டைம் டே டைம் ரெண்டு டைமே யூஸ் பண்ணலாம். ஸ்லிம்மாக காட்டு, ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கல்கத்தா என்ற சாரி பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. இது வந்து லைட் வெயிட். இதுக்கு ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி கழுத்துலிங்க அதெல்லாம் போட்டிங்கன்னா சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி நான் பெரிய பொண்ணை வச்சு தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் வெட்டிங் டே வந்துச்சு. வெட்டிங் டேக்கு நாங்கள் போயிருந்தோம். சரி போனது போனோம், நம்ம வேலையை பார்த்துக்கலாம் சொல்லிட்டு இந்த சாரியெல்லாம் ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். அன்றைக்கேவும் ரொம்ப டயர்டாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு லைவ் ஸ்ட்ரீம் போட்டுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு எடிட் பண்ணி இது மூணு மணி ஆயிடுச்சு எங்களுக்கு இங்கேயும். அப்புறம் சாப்பிட்டு வர டைம் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஏழு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு இங்கே. அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அவ்வளோ பிஸி செட்டுல்லையும் நான் வந்து உங்களுக்காண்டி நம்ம வியூவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, தீபாவளிக்கு வேணும்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப பெஸ்ட்டு கலெக்ஷன் சொல்ல, அவ்வளோ கம்மியான ரேட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக நீங்கள் ஒர்க் வச்ச சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதனால தான் நம்ம வியூவர்ஸ் பார்க்குறாங்கன்னு சொல்லி நான் வந்து சேலைக்கு ஃபுல் கேரண்டியோடு இங்கே நான் வாங்குகிறேன். வாங்குகிற சாரியும் நான் கட்டியும் காட்டியிருக்கேன். இங்கே வாங்குறது அந்த க்ரீன் கலர் சேலை இங்கே வாங்கினது தான்.
இல்லைன்னா இந்த மாதிரி பட்டு சாரிக்கு ஈக்குவலான சாரீஸ் இருக்குது. ஒர்க் வச்ச சாரீஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து தௌசண்ட் அபவ் வாங்கினா கூட நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரின்னு சொல்லி கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கும் மேலே ஃபுல்லாக பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த ரேட்டு கம்மி தானே, அந்த மாதிரி ரேஞ்சில் இப்போ தான் வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் இல்லை. இல்லைங்க, இந்த மாதிரி காட்டன் சாரி நல்லா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி கட்டன் மோனா காட்டன் அந்த மாதிரி சாரீலாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி மாடலில் கூட பார்க்கல நீங்கள். என்ன காய்ஸ், இன்றைக்கி தீபாவளி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதா மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.